அத்தி ஊத்த தாண்டி உள்ள சங்கிலிப்பாறை ஏற்றமும் ரொம்பவே சவாலானது. இந்த இடத்துல கவனமா பொறுமையா மலையேறணும். இது சரியான ஏற்றம். கீழ இருந்து பாக்குறப்ப கூட இதோட பிரம்மாண்டம் தெரியாது. மேல இருந்து பாருங்க. மேல இருந்து பார்த்தாதான் நீங்க எப்படிப்பட்ட பாறையில ஏறி வந்தீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த சங்கிலிப்பாறையில ஏறி வரப்ப கூட எளிமையா ஏறி வந்துடலாம். ஆனா இறங்குறப்ப ரொம்ப ரொம்ப கவனமா இறங்கணும். சங்கிலிப்பாறை ஏற்றம் தான் இந்த மலையில கஷ்டமான ஏற்றம். அடுத்து உள்ள காராம் பசுக்கடைக்கு போகணும்னா இன்னும் 3 பெரிய ஏற்றங்களை தாண்டி தான் போகணும். சங்கிலிப்பாறைக்கு பக்கத்துலதான் இப்ப இருக்கும். இது முதல் ஏற்றம். இப்பதான் உண்மையான மலையேற்றமே ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்ச தூரம் போனதும் சிமெண்ட் படிக்கட்டுகள் உள்ள இரண்டாவது ஏற்றம் வந்துடும். இங்கேயும் கவனமா போகணும். இந்த இடம் வளைஞ்சி மேல ஏறும். பாதையோட பக்கவாட்டுல 600 அடி பள்ளம் இருக்கு. கவனமா மலையேறினா அடுத்த கொஞ்ச நேரத்துல மூன்றாவது ஏற்றம் வந்துடும். அதையும் கடந்து போனா காராம் பசு தடத்தை அடைஞ்சிடலாம். இங்க பசுவோட கால் தடத்தை பார்க்கலாம். அதுவும் பாறையிலேயே பசுவோட கால் தடம் பதிஞ்சு இருக்கும். அதை பார்த்துட்டு கொஞ்ச தூரம் போனதும் கோரக்கர் குகை வரும். கோரக்கர் குகைக்கு கீழ் நோக்கி பக்கவாட்டுல இறங்கி போனோம். ஆத்துல தண்ணீர் போயிட்டு இருக்கு. அந்த சவுண்ட் கேக்குதான்னு பாருங்க. இந்த இடத்துல இறங்குறப்ப ரொம்ப கவனமா இறங்கணும். ஆத்துல அதிகமா தண்ணீர் போனா இந்த கோரக்கர் குகைக்கு வர முடியாது. கோரக்கர் குகைய உள்ள போயிட்டு பார்க்கலாம். கோரக்கர் குகையை பார்த்து முடிச்சுட்டு மேல ஏற ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து உள்ள இடம் இரட்டை லிங்கம். கோரக்கர் குகையில இருந்து இரட்டை லிங்கத்துக்கு போற பாதை சமதளமும் ஏற்றமும் கொண்டதா இருக்கும். இரட்டை லிங்கத்துக்கு போற பாதையில நீர்வீழ்ச்சியை ரசிச்சுக்கிட்டே போகலாம். சுள்ளுன்னு வெயில் அடிச்சாலும் வெயில் தெரியல, குளிர்ச்சியா இருக்குது இந்த காடு. இரட்டை லிங்கம் வந்துட்டா பாதி தூரத்தை கடந்து வந்துட்டோம்னு அர்த்தம். நின்னு நின்னு வந்ததால இரட்டை லிங்கம் வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இங்க 2 லிங்கங்கள் இருக்கும். பக்தர்கள் இங்க வழிபட்டுட்டு தான் மலையேறுவாங்க. நீங்களும் இந்த இடத்துல நின்னு வழிபட்டுட்டு மலையேறுங்க.
இரட்டை லிங்கத்தை வழிபட்டுட்டு மலையேறப்ப ஒரு வழுக்கு பாறை வரும். இங்கேயும் கவனமா கடக்கணும். அந்த வழுக்கு பாறையை தாண்டி வந்ததும் அடர்ந்த காடு வரும். அந்த காட்டை தாண்டுனா சின்ன பசுக்கடை வந்துடும். சின்ன பசுக்கடை வந்ததுக்கு அடையாளமா அங்க ஒரு பச்சை கலர்ல பில்டிங்கும் இருக்கும். சின்ன பசுக்கடையை தாண்டி உள்ள சமதளமான பகுதியில நடந்தா நாவல் ஊற்று வந்துடும். நாவல் ஊற்றை தாண்டி போற இடத்துலயும் ஒரு வழுக்கு பாறை இருக்குது. இங்கேயும் கவனமா கடக்கணும். நாவல் ஊற்றை தாண்டி கொஞ்ச நேரத்துல பச்சரிசி பாறை வரும். இந்த பச்சரிசி பாறை வாட்டி எடுத்துரும். வெயிலோட தாக்கம் இந்த இடத்துல ரொம்பவே அதிகமா இருக்கும். கரடு முரடான மலையேற்றமும் இந்த இடத்துல இருக்கும். பச்சரிசி பாறையை தாண்டினா கண்டிப்பா இந்த மரத்தை தாண்டி தான் போவீங்க. இந்த மரத்துல உள்ள உருவம் இயற்கையா உண்டானது. இது என்னன்னு தோணுதோ அதை கமான்ல சொல்லுங்க. இந்த மரத்தை தாண்டின கொஞ்ச நேரத்திலேயே வனதுர்க்கையம்மன் கோவிலும் வந்துரும். வனதுர்க்கையம்மன் கோவில்ல சாமி தரிசனம் பண்ணிட்டு 2 சின்ன ஏற்றத்தை ஏறுனா சமதளமான பகுதி வந்துரும். விருதுநகர் மாவட்டத்தை தாண்டி மதுரை மாவட்ட வனப்பகுதிக்குள்ள வந்துட்டோம். ஆமாங்க, கோவில் மதுரை மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்ச தூரத்துல பிலாவடி கருப்பசாமி கோவில் வந்துரும். பிலாவடி கருப்பசாமி கோவிலுக்கு வந்துட்டோம். இங்க உள்ள பிலாவடி கற்பனை வழிபட்டுட்டு தான் மக்கள் மலையேறி போவாங்க. இந்த மலையோட எல்லை சாமியா பிலாவடி கருப்பசாமி இங்க வீற்று இருக்காரு. இங்கேயும் ஆத்துல தண்ணீர் போகுது. இந்த 2024 பிப்ரவரி மாத பயணம் ரொம்பவே அழகா இருக்குது. நம்ம இப்ப கருப்பனை வழிபட்டுட்டு மலையேறலாம். பிலாவடி கருப்பசாமி கோவில்ல இருந்து 5 நிமிடத்திலேயே சுந்தர மகாலிங்கம் கோவில் வந்துரும். உள்ள போயிட்டு சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்ததும் மறுபடியும் மலையேற ஆரம்பிச்சா சந்தன மகாலிங்கம் கோவிலுக்கு போகலாம். சந்தன மகாலிங்கம் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாலேயே அன்னதானம் கொடுப்பாங்க. அங்க அன்னதான சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு 200 படிக்கட்டுகள் ஏறுனா சந்தன மகாலிங்கம் கோவில் வந்துரும். சந்தன மகாலிங்கம் கோவில்ல 18 சித்தர்களுக்கும் சிலைகள் இருக்கும். சந்தன விநாயகரும் சந்தன முருகனும் சந்தன அம்மனும் இங்க இருப்பாங்க. தரிசனம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்து ஓய்வும் எடுத்துட்டு இறங்குனா அடுத்த 2 மணி நேரத்துல மலையிலிருந்து கீழே இறங்கிடலாம்.
இந்த மலை ஏற 4ல இருந்து 5 மணி நேரம் வரையும் ஆகலாம். இறங்குற நேரம் 2ல இருந்து 3 மணி நேரம் வரையும் ஆகலாம். ஏறுற நேரம் உங்க எனர்ஜியை பொறுத்து மாறுபடும். ஒரு நாள்ல ஏறி இறங்கிடலாம். ஆனா காலையில 7 மணிக்குள்ளேயே மலை ஏற ஆரம்பிச்சிருங்க. அப்பதான் ஈவினிங் 5 மணிக்குள்ள கீழே வர முடியும். மறுபடியும் சொல்றேன், இந்த மலை ஏறுறதுக்கு மாதத்துல 6ல இருந்து 8 நாட்கள் மட்டும்தான் அனுமதி உண்டு. பிரதோஷம் அதுல இருந்து வர்ற அமாவாசையும், பிரதோஷம் அதுல இருந்து வர்ற பௌர்ணமி வரைக்கும் மட்டும்தான் அனுமதி உண்டு. அடுத்து ஒரு மலை பயணத்துல சந்திக்கலாம். வணக்கம், நான் கதிர் பேசுறேன். இது தமிழ் பாதையின் சிவனை தேடிய பயணம்.